ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தமிழில் ஒரு நடிகர் நாலு படம் நடிக்கிறார். அந்த நாலு படத்தில் பார்த்தீங்கன்னா மூணு படம் வந்து பிளாக் பஸ்டர் ஆகுது, ஒரு படம் ஃப்ளாப் ஆகுது. அந்த பிளாக் பஸ்டரான மூணு படத்தில் ஒன்று வந்து நேஷனல் அவார்டுக்கு போகுது. திரும்பி ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு வந்து அவர் இந்திய அளவில் ரெகக்னேஷன் கிடைக்குது. திரும்பி கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஒரு படம் நடிக்கிறாரு, அந்த படம் ஃப்ளாப் ஆகுது. திரும்பி நடிக்கிறாரு, ஃப்ளாப் ஆகுது. திரும்பி நடிக்கிறார், ஃப்ளாப் ஆகுது. திரும்பி நடிக்கிறார், ஃப்ளாப் ஆகுது. அவர் படங்கள் வருது, ஃப்ளாப் ஆகுது, நல்ல பேர் வாங்குது. படங்கள் வருது, ஃப்ளாப் ஆகுது, நல்ல பேர் வாங்குது. ஸோ ஃப்ளாப் ஆகுது, ஆவரேஜ் ஆகுது, கொஞ்சம் ரெகக்னேஷன் கிடைக்குது. இப்படி தான் அவரோட கேரியர் போயிட்டு இருக்கு. திரும்பி இப்போ அவரோட படம் ஒன்று வந்துருக்குது. அந்த படம் ஓரளவு நல்லா ரெகக்னேஷன் கிடச்சி பாக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வெளில பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. நான் யாரை பற்றி பேச போறேன்னு நீங்கள் நல்லா கெஸ் பண்ணியிருப்பீங்க. வேற யாரும் இல்லைங்க, நடிகர் vikram பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். தொண்ணூறோட ஆரம்ப காலங்களில் சினிமாவில் அறிமுகம் வர vikramக்கு சரியான ரெகக்னேஷன் கிடைக்கல. அவரோட படங்கள்லாம் தோல்வி அடையுது. பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய அளவில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. தோண்டு போகாத அவர் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் வேலை செய்கிறாரு. முக்கியமாக நடிகர் அப்பாஸ், பிரபுதேவா. இங்கே பிரபுதேவான்றப்போ காதலன் படத்தில் பார்த்தீங்கன்னா பிரபுதேவாவுக்கு அவர் தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாரு. அந்த படத்தில் அந்த வாய்ஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக பொருத்திருக்கும். அவ படம் பார்த்த நிறைய பேர் நினைச்சது என்னன்னா பிரபுதேவாவோட குரலே இப்படி தான் இருக்குமா அப்படின்ற அளவுக்கு நினச்சிருக்காங்க. அந்த படத்துலேயே நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த வாய்ஸ் வந்து அவ்வளோ பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிருக்கும். திரும்பி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சேது படம் நடிக்கிறாரு. இந்த சேது படம் இப்போ ரிலீஸ் ஆகுது. ஆனால் லேட் பிக்கப் தான் ஆகுது. இந்த படத்தை பற்றின டாக் வெளியில் வர வெளியில் வர மக்கள் அந்த படத்தை தேடி பார்க்குறாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெல் பெர்ஃபார்ம்டாக vikram வந்து நமக்கு தெரிய வராரு. டைரக்டர் பாலா அவர்களுக்கும் அந்த படம் தான் முதல் படம். இளையராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு. அந்த படம் ஏற்படுத்தின தாக்கம் வந்து அப்போ ரொம்பவே பெருசு தாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு களம் வந்து தமிழில் புதுசு, ஏன் இந்தியாலே வந்து அது ஒரு புதிய விஷயம் தான். அந்த படத்தை நிறைய லாங்குவேஜில் ரீமேக் பண்ணாங்க. முக்கியமான நடிகர்கள்லாம் அந்தந்த ஒரிஜினல் லாங்குவேஜில் நடிக்கிறாங்க. அந்த படத்துக்கான ரெகக்னேஷன் வந்து பெரிய அளவில் கிடைச்சிது. இப்போ வரைக்குமே தமிழ் சினிமாவில் சேதுவுக்கான இடம் வந்து ஒரு தனி இடம் தான். திரும்பி வராரு, சில மலையாள படங்கள், தெலுங்கு படங்கள் நடிக்கிறாரு. திரும்பி தமிழுக்கு வராரு. விண்ணுக்கும் மண்ணுக்குன்னு ஒரு படம் பண்றாரு. அந்த படம் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆகலை. திரும்பி தில்லுன்னு ஒரு படம் நடிக்கிறாரு. இந்த தில்லு தான் தரணி எடுக்கிறாரு. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்காவான ஆக்ஷன் படமா vikramக்கு வந்து ஆரம்ப புள்ளி வச்சது இந்த படம் தான். இந்த படத்துல வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காரு, போலீஸாக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இருந்த இளைஞர்களுக்கு தில் படத்தோட vikram கேரக்டர் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான் நம்ம சொல்லணும். இந்த படத்தோட ஓப்பனிங் சாங் வந்து ஒரு சூப்பரான சாங் தான். ஏன்னா அப்ப வந்து அது ஏற்படுத்தின தாக்கன்றது ரொம்ப பெருசு தாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவர ஜெமினி. இந்த ஜெமினி படத்துக்கு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் இருக்குங்க, அதை சொல்லிடுறேன். ஜெமினி வந்து ஒரு பயங்கர படம், சென்சேஷனான படம். அப்போ வந்து ட்ரெண்ட் செட்டர் படம்னு கூட சொல்லணும். அதில் வந்து அந்த ஓப்போடு சாங்காக இருக்கட்டும், அந்த பாட்டு ஏற்படுத்தின ஒரு பாதிப்புன்னு கூட சொல்லலாம். பட்டி தொட்டியங்கும் அப்போ ஆட்டோ ரிக்ஷா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே அந்த பாட்டை போட்டுட்டு ஆடின க கதை எல்லாமே தான் இருக்குது. சரி, இப்படிப்பட்ட ஒரு ஜெமினி படத்தில் அந்த பாட்டு மட்டும் தான் ப்ளஸ்லாம் கிடையாது, படமே ப்ளஸ் தான். ஏ டு இசட் அந்த படத்தில் வந்து எல்லாமே சரியாக அமைஞ்சிருக்கும். அந்த வில்லனுக்கும் ஹீரோக்கும் உண்டான கேட் அண்ட் மவுஸ் கேமை வந்து நல்லா வந்து மெருகேற்றிருப்பார் டைரக்டர் சரண் அவர்கள். இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, ஒரு பயங்கர ஹிட் படமாக அமையுது. இந்த படம் ஹிட் ஆனதுக்கான ஒரு முக்கிய ரீசனும் இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து சம்மருக்கு முன்னாடி வெளியான எந்த படங்களுமே வந்து பெரிய அளவில் ஹிட் ஆகலை. ஸோ ஜெமினி தான் வந்து அதை மாத்துனுச்சுன்னு நம்ம சொல்லணும். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் வந்து vikram வந்து தமிழ் சினிமா காப்பாத்துனுச்சோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருடம் ஜெமினி வந்து அப்ப இருந்த தமிழ் சினிமாவை காப்பாத்திருக்கு. ஸோ vikram தான் அப்போ சேவியரா இருந்திருக்காரு. திரும்பி ரெண்டாயிரத்தி மூணுல பொங்கலுக்கு தூள் வருது. இந்த தூளுக்கும் இதே நிலைமை தாங்க. அப்போ வந்து எல்லா படத்தையும் அந்த படம் காலி பண்ணிடுச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஜெமினியோட வந்த தமிழன், ராஜ்யம் படங்கள்லாம் ஃபிளாப் ஆகுது. இதே ரெண்டாயிரத்தி மூணுல தூளோட வந்த சொக்கத்தங்கம், வசீகரா படங்களும் பெரிய அளவில் பாக்ஸ் ஆஃபீஸில் பெர்ஃபார்ம் பண்ணல. vikram தான் வந்து அங்கேயும் தன்னை ப்ரூஃப் பண்றாரு. திரும்பி அப்படியே ரெண்டாயிரத்தி மூணு சம்மர் இருக்காங்க. காதல் சடுகுடுன்னு ஒரு படம் நடிக்கிறாரு. அந்த படம் ஃபிளாப் ஆகுது. அந்த படம் வந்து பெருசா ஹிட் ஆகல, பெருசா ரீச்சும் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். திரும்பி கொஞ்ச நாள்லயே மே மாசம் ஒன்னாம் தேதி சாமி படம் ரிலீஸ் ஆகுது. சாமி படம் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க. அந்த படத்தை பத்தி நீங்க நிறைய தெரிஞ்சிருப்பீங்க, நான் பேசி தான் நீங்க ஒன்றும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த படம் வந்து அப்போ வந்து கூட ரிலீஸ் ஆன எல்லா படத்தையுமே காலி பண்ணிடுச்சு. முக்கியமா சாமி படம் வந்து ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு ரிலீஸ் ஆன புதிய கீதை, அந்த படம் வந்து ஆவரேஜாக தான் போகுது. சாமி படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆகுது. திரும்பி அப்படியே ரெண்டாயிரத்தி மூணு தீபாவளி. இந்த தீபாவளிக்கு வந்து விஜயோட திருமலையும் வருது, vikram நடித்த பிதாமகனும் வருது. பிதாமகன் வந்து திருமலை அளவுக்கு ஹிட் இல்லைனாலும் அந்த படத்துக்கு தமிழ் சினிமாவில் கிடைக்கிற ஒரு ரெகக்னேஷன், சேது அளவுக்கு இல்லைனாலும் பிதாமகனுக்கான இது வேற. அந்த படத்துல வந்து அவருக்கு நேஷனல் அவார்டு கிடைக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக vikram வந்து வராரு. ஸோ விக்ரமோட இது வந்து பீக் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரஜினி கமலுக்கு அடுத்து vikram தான் அப்படின்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நாலில் வந்து அருள் படம் நடிக்கிறாரு. இந்த அருள் படம் வந்து ஒரு ஆவரேஜான பெர்ஃபார்மாக தான் பாக்ஸ் ஆஃபீஸில் வருது. இது ஏன்னா அப்போ ரிலீஸ் ஆன கில்லி கில்லி படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் கழிச்சு தான் அருள் படம் வருது. ஆனாலும் கில்லி படம் ஏற்படுத்தின தாக்கத்தால் அருள் படம் வந்து சரியாக போகலன்ற ஒரு வரலாறும் உண்டு. அருள் படம் சரியா போகிறதுனால vikram மார்க்கெட்லாம் ஒன்றும் சரியில்லைங்க. திரும்பி ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு அன்னியன் படம் பண்றாரு. அன்னியன் படத்தோட ரோலை வந்து இப்போ வரைக்குமே மீமில் பார்க்குறோம். ஸ்டேஜில் வந்து மிமிக்ரி பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து அந்த ரோலை வந்து பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ அன்னியன் படம் வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் மஜா நடிக்கிறாரு. அது ஒரு ஆவரேஜான படமாகுது. இங்கே முடியுது விக்ரமோட மார்க்கெட். இதை இப்படியே நிறுத்துவோம். திரும்பி கொஞ்சம் வருஷம் கேப் விட்டு ரெண்டாயிரத்தி எட்டு பீமா நடிக்கிறாரு. மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வெளிவர இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகுது. திரும்பி அடுத்த வருஷம் கந்தசாமி நடிக்கிறாரு, அதுவும் ஃப்ளாப் ஆகுது. திரும்பி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ராவணன் நடிக்கிறாரு, அதுவும் ஃப்ளாப் ஆகுது. அப்படியே தொடர்ச்சியாக அவர் நடிக்கிறாரு. அவருக்கான நேம் வந்து அந்த படத்தில் கிடைக்குதுங்க. ஆனால் அந்த படங்கள் வந்து பெரிய அளவில் பாக்ஸ் ஆஃபீஸில் பெர்ஃபார்ம் பண்ணல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தெய்வ திருமகள்னு ஒரு படம் நடிக்கிறாரு. இந்த படம் வந்து நல்ல வரவேற்பு பெறுது. ஆனால் பெரிய அளவில் பாக்ஸ் ஆஃபீஸில் பெர்ஃபார்ம் பண்ணிச்சானா இல்லை. விக்ரமோட மார்க்கெட்டும் வந்து சரிவை நோக்கி போகிறதுக்கு ஆரம்ப காலமும் இங்கே தான் ஆரம்பிக்குது. திரும்பி அவர் படம் போ நடிக்கிறாரு, ஃப்ளாப் ஆகுது. படம் நடிக்கிறாரு, ஃப்ளாப் ஆகுது. இவருக்கான பேர் கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து அவரோட படங்கள் வெளியே வருது, ரசிகர்கள் போகிறாங்க, எதிர்பார்ப்போட போகிறாங்க, ஃப்ளாப் ஆகுது. ரசிகர்கள் போகிறாங்க, ஃப்ளாப் ஆகுது. அவரை வந்து எதிர்பார்க்கிற ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவருக்கான ஒரு ஃபேன் பேஸ் அப்போ வச்சிருந்தது கட்டமைப்பு வந்து இன்ன வரைக்குமே வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவர் படத்துக்கு வந்து ஓப்பனிங்கும் ஓரளவு நல்லா தான் கிடைக்குது. இப்படியே வந்து ஃபால் டவுனாக இருந்தவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து இருமுகன் படம் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் கொடுக்குது. அந்த படம் வந்து ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. ரொம்ப நாள் கழிச்சு விக்ரம்க்கு வந்து ஒரு ஹிட் படம். அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சுல அன்னியனுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்த விருமுகன் தான் வந்து ஓரளவு வந்து அவர் ஹிட்டு படமாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். திரும்பி அவரோட படங்கள் வருது, அதே கேட்டகரி தான், ஃப்ளாப் ஆகுது, ஆவரேஜாக போகுது, ஃப்ளாப் ஆகுது, ஆவரேஜாக போகுது. இப்படியே தான் அவரோட கெரியர் இருக்குது. ஆனால் அப்போ இருந்தது தான், அவர் வந்து தன்னோட நம்பிக்கையை விடவே இல்லை. திரும்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொன்னியின் செல்வன் நடிக்கிறாரு. இந்த பொன்னியின் செல்வன் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்டார் படம். இந்த படம் வந்து நல்லா ஹிட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. நல்லா ஹிட் ஆகி ஓரளவுக்கான கலெக்ஷன் பார்த்துருந்தாலும் இது வந்து ஒரு ஸ்டாண்டலோன் ஃபிலிமாக விக்ரம்க்கு இல்லை. அப்படி இப்படின்னு போய் போன வருஷம் வெளியான thangalaan படத்துக்கும் இதே நிலைமை தான். படம் வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட வருது. ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து ஒரு ஆவரேஜான இடத்த தான் பிடிக்குது. இப்போது சமீபத்தில் வெளிவந்த வீரதீர சூரன், இந்த வீரதீர சூரனுமே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு ப்ராப்பராக அமையல. ஆனால் இதுக்கெல்லாம் சேர்த்து இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் அமைஞ்சது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் தான். பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து இந்த படம் வந்து ஓரளவு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. நிறைய பேர் சொல்றது என்னன்னா, அன்னியன் படத்துக்கு அப்புறம் இந்த படம் தான் வந்து vikram படத்துலேயே வந்து ஓரளவு நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ vikram வந்து ஏன் ஃபாலோ ஆனாரு அப்படின்றத நான் இங்கே ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிருந்தேன். விஜய் வெர்சஸ் vikram, என்னடா எல்லாம் அஜித் வெர்சஸ் விஜய் தானே சொல்லுவாங்க, நீ என்னடா விஜய் வெர்சஸ் vikram? Vijay வெர்சஸ் vikram தாங்க நாங்கள் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஜெமினி கூட தமிழன் வருது. நிறைய படம் வருது, பட் தமிழன் தான் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணோம். தமிழன் படம் ஃப்ளாப் ஆகுது. ரெண்டாயிரத்தி மூணு பொங்கலுக்கு தூளோட வசீகரா வருது, வசீகரா படம் ஃப்ளாப் ஆகுது. அதே ரெண்டாயிரத்தி மூணு சம்மருக்கு வந்து சாமியோட வந்து புதிய கீதை வருது, அந்த படமும் ஃப்ளாப் ஆகுது. திரும்பி அதே ரெண்டாயிரத்தி மூணு தீபாவளிக்கு விஜய் படத்தோட திருமலை வருது, விக்ரமுக்கு பிதாமகன் வருது. ரெண்டுமே வந்து ஹிட் ஆயிடுது. விஜயோட ரைசப்பும் திருமலையில தான் ஸ்டார்ட் ஆனது. அதுக்கு முன்னாடி ஒரு படம் எதுவும் சரியா போகல, நிறைய ஃப்ளாப் தான் கொடுத்தாரு. ஹிட் ஆகும் ஃப்ளாப் கொடுப்பாரு, ஹிட் ஆகும் ஃப்ளாப் கொடுப்பாரு. அந்த கேட்டகரி தான் விஜய்க்கு. ஸோ விஜய் திரும்பி வராரு. ரெண்டாயிரத்தி நாலுல கில்லி நடிக்கிறாரு. கில்லி படம் மிகப்பெரிய வெற்றி படம். ரீமேக் படமாகவே இருந்தாலும் கூட அந்த படம் இங்கே தமிழ்நாட்டில் பண்ண சம்பவம் வேற. அருள் வருது இருபது நாள் கழிச்சு, அந்த படம் வந்து பெரிய அளவில் போகல. ஸோ விக்ரமோட மார்க்கெட் குறைய குறைய விஜயோட மார்க்கெட்டும் ஏறுது. கில்லிக்கு அப்புறம் மதுரை, திருப்பாச்சி, சிவகாசின்னு அவரோட மார்க்கெட் ஏறுது. இவருக்கு வந்து பீமா, கந்தசாமின்னு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அந்த கிளாஷ் வந்து, அதாவது ஒரு கட்டத்தில் வந்து இங்கே வந்து நான் ஏன் vikram வெர்சஸ் விஜய்னு சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ வந்து எல்லாருமே வந்து ரஜினி கமலுக்கு அடுத்து vikram தான் சொன்னாங்க. அந்த இதை வந்து அப்படியே மாற்றினதே வந்து விஜய் தான். விஜயோட மார்க்கெட்டும் ஏற ஆரம்பிக்குது, விக்ரமோட மார்க்கெட்டு குறையுது. ஸோ விஜய் எங்கேயோ போயிட்டாரு, vikram வந்து ஃப்ளாப் படங்கள் கொடுத்ததுனால அவரோட மார்க்கெட் வந்து பூம் ஆகலை. ஸோ அதுக்காக வந்து vikram வந்து நல்லா நடிக்கல அப்படின்ற கருத்துக்கு நான் சொல்லலை. விக்ரமோட படங்கள் நடந்த தவறுகள் என்னன்னா, அவர் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலுமே கூட அந்த படத்துல இருந்து திரைக்கதைகள் வந்து சரியா அமையல. ஸோ இதனால அந்த படங்கள்லாம் ஃப்ளாப் ஆகுது, பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல. அதாவது இந்த தூள் படத்துக்கே ஒரு கதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த படம் வந்து ரொம்ப நாள் டிக்கெட் கிடைக்காம போனவங்க கதையும் இருக்குது. ஜெமினிக்கும் அதே தான், சாமிக்கும் அதே தான். அதாவது அந்த படம் போய் டிக்கெட் கிடைக்காம போய் மற்ற படங்களை மக்கள் பார்த்த கதைகள் உண்டு. ஆனால் vikram படங்கள் வந்து இப்போதான் இந்த வீரதீரசுரன் வந்து ஓரளவு நல்லா போயிட்டு இருக்குது. பட் எடப்பாட்ட நாட்கள்ல வந்து vikram நடித்த படங்கள் வந்து சரியா போகாததுக்கு காரணமே அந்த படத்துல பண்ண திரைக்கதை அமைப்பு. ஸோ vikram வந்து எவ்வளவுதான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் திரைக்கதைகள் வந்து சரியா வந்து ஒத்துழைக்காதனால அந்த படம் வந்து அங்கே ஃப்ளாப் ஆகுது. ஸோ திரும்பி வீரதீர சூரன் மூலமாக கம்பேக் கொடுத்துருக்க vikram வந்து இதற்கப்புறம் வந்து என்ன மாதிரியான படங்கள் நடிச்சு அவரோட மார்க்கெட்டை வந்து பூமாக்குறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.